டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலேருந்து PN bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Apache RTR 160. இதில் என்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லி கஸ்டமருடையதுன்னா, அதாவது பார்க்கிங் லைட்டு சொல்லக்கூடிய கண் லைட்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு லைட்டு ஏற்கனவே எல்இடி போட்டுருக்காரு. எல்இடி வந்து ஏசியில் எரிஞ்சால் இந்த மாதிரி தான் எரியும். ஏசி ஆல்டர்னேட் கரண்டில் எரியப்போ வெட்டி வெட்டி தான் எரியும், சீக்கிரம் போயிடும், பவர் இருக்காது. இது அப்பாச்சி வந்த காலத்துல வந்து அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் இருக்கும். இதுமாதிரி இந்த வண்டிகள் மாதிரி பல்சர், அப்பாச்சி, அதை ஏசிடிசின்னு வண்டி சொல்லக்கூடிய வண்டிகள் மட்டும் இந்த கண் லைட்டுன்னு சொல்லக்கூடிய பார்க்கிங் பல்பை வந்து நம்ம வந்து டிசியாட்டு கன்வெர்ட் பண்ணலாம். அது ஒரு சின்ன ஒரு 5 பின் ரிலே வச்சு டிசியாக கன்வெர்ட் பண்ணி போட்டிங்கன்னா இந்த லைட்டினுடைய பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். எந்த ஸ்பீடுக்கும் ஒரே பவரில் வெட்டாது. அது ஒரு எளிமையான முறையில் எப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவு. அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். அதாவது அந்த பார்க்கிங் லைட்டோட சாக்கெட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 5 பின் ரிலே எடுத்துகிட்டு ஒரு 0 ஆம்பியர் டயோடு, ஒரு கெப்பாசிட்டி எதுனாலும் போடலாம். சின்ன கெப்பாசிட்டி பெரிய கெப்பாசிட்டி இல்லை, அதுக்கு ஓம்ஸ் வேல்யூ கூட தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு கெப்பாசிட்டி போட்டு அந்த மாதிரி ஒரு அதே ஒயரில் சால்ட்ரிங் பண்ணிக்கணும். அந்த சாக்கெட்லேயே வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு எல்இடி பல்பு மாற்ற பிரைட்னஸ் எல்இடி போடலாம். சாதா பல்புக்கு இது தேவையில்லை. எல்இடி மட்டும் தான் இந்த ஆல்ட்ரேஷன். இதே ஆல்ட்ரேஷன் வந்து பல்சர்லேயும் பண்ணலாம். பல்சர் வந்து ஏசிடிசி வண்டி சொல்லக்கூடிய சாய் ஒயர் 4 ஒயர் வரக்கூடிய வண்டிங்களுக்கு பண்ணுறப்போ ஹெட்லைட் பவர் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த பார்க்கிங் பல்பு போகக்கூடிய பவர் வந்து ஹெட்லைட்டுக்கு திரும்பிடும், பவர் அதிகமாக இருக்கும். இதோட லைன் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இன்புட் லைன், அதாவது வண்டியிலேருந்து ஒரு ஏசி லைன் இன்புட்டு. நீங்கள் டயோடு பார்த்தாலும் தெரியும், சால்டிங் பண்ணியிருப்போம், ஒன் சைடு சால்டிங் பண்ணியிருப்போம், ஒரு கெப்பாசிட்டி போட்டிருப்போம். திரும்பி அவுட்புட்டு போகிற லைன் இது, எல்இடி போகிற அவுட்புட் போகிற லைன். சென்ட்ரு பின்னில் வந்து தெரியும் உங்களுக்கு, இந்த பிளாக்கில் எல்லோ கோடு போட்ட ஒயர் வந்து நம்ம பிரேக் சுவிட்ச் லைன்லேருந்து அவுட்புட். இதில் பிரேக் சுவிட்சிலேருந்து டிசியாக வரும் அப்பாச்சி வண்டிங்களில். அந்த மாதிரி பல்சருக்கும் இதே மாதிரி தான் வரும், அவுட்புட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி 5 பின் ரிலேக்கு எர்த்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாக்கெட்டில் இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸ்லேயே வந்து மைனஸை வந்து எர்த்து பண்ணிக்கலாம். இந்த க்ரீன் கலர் ஒயர் தான் வந்து எர்த்தாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கெப்பாசிட்டிக்கும் எர்த்து யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த கெப்பாசிட்டாலும் போடலாம், அதுக்கு நம்பர்லாம் தேவையில்லை. ஒரு 0 ஆம்பியர் டயோடு, ஒரு 1 ஆம்பியர் 3 ஆம்பியர்னு போடலாம். இது வந்து 0 ஆம்பியர் டயோடு போட்டு பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து ரொம்ப வோல்டேஜ் தேவையில்லை. நம்ம இப்படி எல்இடி மாட்டுறதுனால வந்து என்னென்னா எல்இடி வந்து லாங் லைஃபாக இருக்கும். 5 வருஷத்துக்கு 10 வருஷம் முன்னாடி மாட்டின வண்டி கூட இன்னும் வந்து எல்இடி பல்பு எரிதான் செய்யுது அப்பாச்சி வண்டிங்களை இதே மெத்தடில். அதே வந்து டைரெக்டாக நீங்கள் மாட்டினீங்கன்னா ஒரு மாதத்துலேயே இல்லை ஒரு வாரத்துலேயே போயிடும். ஸ்லோ ஸ்பீடு பண்ணுறோம், வெட்டி வெட்டி எரியும். அந்த மாதிரி ஃபுல் ரைசிங் பண்ணுறப்போ பல்ப் வந்து டல் ஆயிரும். ஆனால் இப்படி பண்ணுறப்போ டிசியாக பண்ணுறப்போ நல்ல பிரைட்னஸ் இருக்கும். அது எளிமையான முறையில் பண்ணலாம். அதை ஏசிடிசி லைன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அது ஈஸியாக புரிஞ்சிடும். அவங்க அந்த 5 பின் ரிலே வச்சு இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறது வந்து ரொம்ப எளிமையான முறையில் புரிஞ்சிடும். ஒரு 10 நிமிஷத்தில் அந்த ஆல்ட்ரேஷன் வந்து நம்ம பண்ணிடலாம். டோம் அசம்பிளி கழட்டிட்டு அதை கிரே கலர் ஒயர் மட்டும் கட் பண்ணிவிட்டு இன்னாக கொடுத்து திரும்பி அவுட்புட்டை அதில் எடுத்துக்கணும். ஆப்போசிட்டில் அவுட்புட் எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிரே கலர் தான் அவுட்புட் எடுத்துருக்கோம். இந்த வீடியோ பதிவு பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாகிட்டு இதேமாதிரி சால்ட்ரிங் பண்ணி இதேமாதிரி அவுட்புட் போட்டு ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்பெண்டருக்கும் இதே மெத்தடில் பண்ணலாம். உங்களுக்கு பார்க்கிங் லைட் மட்டும் டிசி ஆட்டு ஹெட்லைட் வந்து ஆல்டர்னேட் கரண்ட் AC current சொல்லில் பண்ணுறப்போ பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். இது எப்படி கனெக்ஷன் பண்ணி பார்க்கலாம். அதே சாக்கெட்டில் லைன் பண்ணிட்டோம், வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணால் தான் அது வந்து டிசி ஆட்டு கன்வெர்ட் ஆகும். சாவி போட்டுட்டு சுவிட்ச் போட்டால் கன்வெர்ட் ஆகாது. ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். அப்பாச்சியுடைய கலர் ஒயர்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஒயர் தான் உங்களுக்கு அவுட்புட்டு, அதாவது டிசி அவுட்புட்டு. இது வந்து பிரேக் சுவிட்சில் போகக்கூடிய லைன். அந்த லைனை வந்து வண்டியில் வந்து லைனை கட் பண்ணாமல் பண்ணிட்டோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்லோ ஸ்பீட் தான் நிற்கிது. 12 வோல்ட் டிசி ஆட்டு அந்த 5 பின்னிலே வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்குறனால இது வந்து வெட்டாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா AC கரண்டில் இருக்கிறப்ப வெட்டி வெட்டி எரியும். இது வந்து நார்மலாக ஒரே பவராக எரியும், பிரைட்டும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுமாதிரி இந்த மல்டி கலர்னு சொல்லக்கூடிய சேஞ்சிங் கலர் போட்டாலும் உங்களுக்கு கலர் மாறும். AC கரண்டில் கொடுக்குறப்ப கலர் சேஞ்ச் ஆகாது, ஒரே கலரில் எரியும். அதுக்காக ஒரு வீடியோ பார்த்தது. Thanks நண்பர்களே.